ஹாய், ஹலோ, வணக்கம். காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vijay Jenisha Augustine. Bigg Boss season eight தொடங்கி கிட்டத்தட்ட முடிவடைய போகுது. அதனுடைய ஃபைனல் ஸ்டேஜுக்கு பிபி வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். போன வீக்கெண்ட் வந்துட்டு டபுள் எவிக்ஷன் நடந்திருந்துச்சு. அதுல ராணவும் மஞ்சரி வந்துட்டு எலிமினேட் ஆகி வெளியில போயிட்டாங்க. அதே போல நேற்றைக்கு அருண் அவர்கள் வந்து எலிமினேட் ஆயிருக்காரு. இந்த எலிமினேட்டை பல பேர் வந்துட்டு அன்ஃபேர் எலிமினேஷன் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஓட்ஸ் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா, விஷால், அருண் மூணு பேருமே இருக்காங்க. இருந்தாலுமே அருணோட பவித்ரா, விஷால் இவங்க எல்லாமே வந்துட்டு டல் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்துட்டு பிபியில கொடுக்குறாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அருண் மட்டும் எப்படி வந்துட்டு எலிமினேட் ஆனாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாத்துக்குமே ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. அந்த ஷாக்கிங் மறையிறதுக்குள்ள மறுபடியும் இன்னைக்கு மார்னிங் வந்துட்டு ஒரு எலிமினேஷன் போயிருக்கு. அது யாருன்னு கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தீபக் அவங்க தான். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம், பிபி டைட்டில் வின்னர்ல வந்துட்டு முத்துக்குமரன், ஜாக்லின், தீபக் இவங்க மூணு பேர்த்துல யாராவது வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. சரி, அதுல தீபக்கும் வந்துட்டு உள்ளடங்கி இருந்தாரு. அப்படி பார்க்கும் பொழுது ஒரு டைட்டில் வின்னரா ஆவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நிலைமையில இன்னைக்கு வந்துட்டு தீபக் வந்துட்டு எலிமினேட் ஆகி வெளில போயிருக்காரு. இது வந்துட்டு அருணோட எலிமினேஷனையும் தாண்டி இது வந்து ரொம்ப ரொம்ப அன்ஃபேர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தீபக் வந்துட்டு பிபி ஹவுஸ்ல வந்துட்டு நல்ல ஒரு கண்டென்ட், பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு நல்லா தான் பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் பவித்ரா, விஷால்லாம் இருக்கும் பொழுது ஏன் வந்துட்டு நம்ம தீபக் வந்துட்டு வெளியேறணும் அப்படின்ற ஒரு டாக் தான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில ரொம்பவே வந்து ஒரு சர்ச்சையா போயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில தீபக்கும் வந்துட்டு வெளியில வந்துட்டாரு. தீபக் வந்துட்டு பிபில இருந்து வெளியில வரும் பொழுது அந்த மொமெண்ட் இருக்கணுமே, அதாவது முத்துக்குமரனை காமிச்சிருந்தாங்க அந்த செகண்ட். அதுல முத்து வந்துட்டு தன்னுடைய ரெண்டு கைகளையும் வந்துட்டு தலையில வச்சுட்டு ஆஹ் ரொம்பவே வந்துட்டு அப்செட்ல இருந்தாரு. அப்போதைக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு அட்வைஸ் வந்துட்டு தீபக் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதுல முத்துக்கிட்ட வந்துட்டு விட்டுறாதடா முத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு வேற லெவல் ஒரு மொமெண்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஓ, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஏன் வந்து தீபக் வந்து எலிமினேட் ஆனாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பிக் பாஸ்ல வந்துட்டு ஒரு ரெண்டு கண்டென்ட் போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்துட்டு விஜய் விஷால், இன்னொன்னு வந்துட்டு பவித்ரா. பவித்ரா வந்துட்டு பிபில என்ட்ராகும் பொழுதே நிறைய அக்ரிமெண்ட்லாம் இது அக்செப்ட் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா பிபி ஹவுஸே வந்துட்டு பவித்ரா வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஃபினாலே வரைக்கும் ஒரு டாப் ஃபைவ் கண்டஸ்டண்டா உங்களை நாங்கள் வந்து கொண்டுட்டு வருவோம், நீங்க வந்துட்டு எலிமினேட் ஆகாதபடி நாங்கள் வந்து சேஃப் ஜோன்ல வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களாம். ஆனா அதை வேற போட்டியாளர்கள்கிட்ட அவங்க போட்டிருந்திருக்கலாம், தேவையில்லாம பவித்ரா கிட்ட எதுக்கு போட்டாங்க அப்படின்ற கொஸ்டின் தான் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னே சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, ஆல்ரெடி வந்து எட்டு கண்டஸ்டன்ட் வந்து எலிமினேட் ஆனவங்க வந்து பிபி ஹவுஸ்குள்ள போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு இந்த வீக்கெண்ட் வந்து எட்டு பேர் வந்துட்டு பிபி ஹவுஸ்குள்ள போக போறாங்க. ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து பிபி ஹவுஸ் வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமான வீடா இருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே விஷாலை வந்துட்டு சேஃப் ஜோன்ல வச்சிருக்காங்க. பவித்ராவுக்கும் அக்ரிமெண்ட் போடப்பட்டது, அதனால அவங்களால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதுல தான் நம்ம வந்துட்டு ஒரு என்ன சொல்றது தீபக் வந்துட்டு வெளியில வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது தீபக்கோட எவிக்ஷன் வந்துட்டு முழுமையா வந்துட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சொல்ல போனோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சீசன்லயுமே ஏதாவது ஒரு எபிசோட்ல ஒரு ரெண்டு பேரும் மூணு பேராவது இந்த மாதிரி அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கிறது உண்டு. அந்த வகையில வந்துட்டு மஞ்சரியாக இருக்கட்டும், அதே போல ஆனந்தியா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்துட்டு திறமை இருந்துமே வந்துட்டு வெளியில வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு குவாலிட்டி இருந்தாலுமே வந்து அவங்கள வச்சு கம்பேர் பண்ணும் பொழுது இவங்க எல்லாமே அவங்களோட நல்லா தானேப்பா விளையாண்டாங்க, எதுக்காக அவங்க வெளியில வந்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சுனிதா போயிட்டு சௌந்தர்யாவை வேற லெவல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா அவங்க டைரக்டாவே போயிட்டு சௌந்தர்யா வந்துட்டு பிஆர் டீம் வச்சு தான் விளையாடுறாங்க, அவங்கள வந்துட்டு அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும், அவ பிஆர் டீம் வச்சு டைட்டில் வின்னரே ஆகிடலாம், ஆனாலுமே வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆனாலும் ஒண்ணும் இல்லை, ஆனா எதற்காக இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் வந்து ரொம்ப தப்பா பேசணும், அது வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய ஹோஸ்டான விஜய் சேதுபதி போயிட்டு டைரக்டா போயிட்டு சுனிதா கிட்ட வந்து பேசியிருப்பாரு. அதுல வந்துட்டு நீங்க எதுக்காக தேவையில்லாத அன்வான்ட் கண்டென்ட்லாம் இங்க பேசுறீங்க சுனிதா அப்படின்னு சொல்லிட்டு பிஆர் டீம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிஆருக்கு ஃபுல் ஃபார்ம் கூட நம்மளோட விஜய் சேதுபதி கொடுத்திருப்பாரு. அதுல வந்துட்டு இதெல்லாமே மக்களோட தீர்ப்பு தான், நம்ம வந்து முடிவு பண்றது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லவும் கடைசியில நம்ம சுனிதாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு இதுல இருந்தோம் அப்படின்னா அவங்களே சாப்டரை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆமா பிக் பாஸ் இது வந்து மக்களோட தீர்ப்பு தான், பிஆர் டீம்னா கிடையாது அப்படின்னு. ஆனா நம்ம இங்க ஒரு விஷயம் பார்க்கணும். விஜய் சேதுபதியோட நடிப்புல விடுதலை டூ வந்து படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அந்த படத்தையே பிக் பாஸ் வீட்ல எத்தனை டைம் வந்துட்டு ஒரு ப்ரொமோஷனுக்காக போட்டு காமிச்சிருப்பாங்க. அது ஒரு நல்ல கதை தானே, மக்கள்கிட்ட போயிட்டு அது டேரக்டா ரீச் ஆயிடும்ல, அப்புறம் எதற்காக வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும்? இருக்கக்கூடிய கொஸ்டின் இது உண்மை தானே. அப்போ ப்ரமோட் பண்ணாங்க அப்படின்னா நார்மலைஸா இருக்கக்கூடிய சப்போர்ட்டை தாண்டி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதா எல்லாரோடைய தாட்டா இருக்கு. இப்போ பி பிபிக்குள்ள ஒருத்தவங்க என்டர் ஆயிருக்காங்க, அவங்க வந்து செலிபிரிட்டி தான், ஆனா எல்லாருக்குமே வந்து அவங்கள தெரியாது, ஒரு சிலருக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட வீடியோஸா இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு வெளியில நம்ம வந்துட்டு ஒரு ப்ரொமோட் பண்ற மாதிரி வீடியோஸோ இல்லை வேற விதமா நம்ம வந்து சோஷியல் மீடியால அப்ரோச் பண்ணா மட்டும்தான் அது வந்து தெரியாதவங்களுக்கு கூட அந்த விஷயம் போய் சேரும் அப்படின்றது. அப்ப அது மூலியமா ப்ரமோட் பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள போய் சேர்ந்தோடையும் ப்ரமோட் பண்றது மூலியமா அவங்களுக்கு சப்போர்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதான் இங்க முழுக்க முழுக்க உண்மை. அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது விஜய் சேதுபதி கிட்ட கூட நம்ம இந்த கொஷின்ஸை வைக்கலாம். ஆனா அதற்கு அவர் என்ன ரிப்ளை கொடுக்க போறாரு அப்படின்றது தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, முழுக்க முழுக்க இது வந்து விஜய் டிவி வந்துட்டு ஒரு கார்பரேஷன் சேனலுங்க. அப்படி பார்க்கும் பொழுது அங்க வந்து சேனல் என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா பிக் பாஸ்ல வந்து முழுக்க முழுக்க மக்கள் தீர்ப்பு மக்கள் தீர்ப்புன்னு சொல்லிட்டு தீபக்குக்கு ஒரு குறைந்தபட்சம் ஓட்டு இருந்தாலுமே அவருடைய குறைவான ஓட்டு ஓட்டுகள் வாங்கி அங்க வந்து கண்டஸ்டண்டா இருக்காங்க இல்லையா, அவங்க எதற்காக வெளியில வரல? இப்ப பிக் பாஸ் சொல்றாரு மக்களுடைய தீர்ப்பு தான், கம்மியான ஓட்ஸ் வாங்கினதுனாலதான் வெளியில அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்க்க போனா தீபக்கோட கம்மியான ஓட்டு வாங்கினவங்க எல்லாம் உள்ள இருக்காங்க.
அதே போல தீபக் எதற்காக வெளியே வரணும்? அதே போல நம்ம வந்து பவித்ராவும் விஷாலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தீபக்கோட எந்த வகையிலுமே அவங்க குறைஞ்சவங்க கிடையாது. நம்ம பிபி வந்து தொடர்ந்து பாக்குறவங்க கிட்ட கே பாக்குறவங்க கிட்ட கேட்டா அவங்க நல்லாவே சொல்லுவாங்க, ஆஹ் தீபக் வந்து நல்லா தான் விளையாடுறாரு, அவர் அவர் இருந்திருந்தா கூட இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா விளையாண்டுருப்பாரு, அதன் மூலியமா ஏதாவது சண்டை வந்திருக்கும், அது கூட ஒரு கண்டென்ட்டாக எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா நல்லா விளையாண்டவங்களெல்லாம் பிடிச்சிட்டு போய் வெளில போட்டுட்டு அதுங்க வந்து எலிமினேஷன் ரவுண்ட் சொல்லிட்டு அறிவிச்சிட்டு ஒரு திறமையுமே இல்லாதவங்களை வந்துட்டு பிபிக்குள்ள வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதான் நம்ம இங்கே பார்க்கும்பொழுது ரொம்ப சேட்னஸ் மூமெண்ட்டாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், நம்மளுக்கு வேற வழி இல்லை. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த வாரம் வந்துட்டு அன்ஷிதா தர்ஷிகாலாம் பார்க்க வர்றாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது ஆல்ரெடி இருந்த எட்டு கண்டஸ்டன்ட்ல இப்போ வந்து ஒருத்தவங்க வந்துட்டு எலிமினேட் ஆகி வெளில போயிட்டாங்க. இன்னைக்கு தீபக் கூட ரெண்டு பேர் ஆயிட்டாங்க. மிச்சம் இருக்க போகிறது அந்த வீட்டில் வந்து ஆறு பேர் தான். இந்த ஆறு பேர்த்துல ரெண்டு பேர் தான் வந்துட்டு ஒருத்தவங்க வின்னர் ஆவாங்க, இன்னொருத்தவங்க ரன்னர் ஆவாங்க. மித்தம் நாலு பேர் வந்துட்டு இந்த வாரம் எலிமினேஷன்ல வெளியில வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல வந்துட்டு யாரு பணப்போட்டி எடுத்துட்டு வெளில வர போறது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. ஆனா டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்துட்டு முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், அதுக்கப்புறம் விஜய் விஷால், பவித்ரா இருக்காங்க. அதற்கப்புறமாக யாரு பணப்போட்டி எடுத்துட்டு போக போறது அப்படின்றது போயிட்டாங்க அப்படின்னா மித்தம் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இன்னொரு வகையில வந்துட்டு என்னதான் வந்துட்டு முத்துக்குமரன் தான் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இப்போ வந்துட்டு சௌந்தர்யாவும் ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு அருண் வந்து எலிமினேஷன் ஆயிட்டாரு. அவரோட எலிமினேஷனை நம்மள பார்த்துட்டு வந்து இது வந்து அன்ஃபேர் எலிமினேஷன், இது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஷாக்கிங்ல தான் இருந்தோம். ஆனா அருணோட லவ்வர் இருக்காங்க பார்த்தீங்களா, அர்ச்சனா, அவங்க உள்ள போயிட்டு என்ன சொன்னாங்க, நீ வந்துட்டு நீ தான் டைட்டில் வின்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்துட்டு வெளியில வந்திருப்பாங்க. சொல்ல போனா அருணோட ஹார்லிக்வின் தான் அவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது எல்லாருமே வந்துட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லும் பொழுது இது குறிப்பிட்டு அர்ச்சனா மட்டும் சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு ஒரு ஆதரவு பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ ஆதரவு பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது சரி சௌந்தர்யா தான் இந்த வீட்டோட பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படின்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு எலிமினேஷனையும் பார்க்கும் பொழுது என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ நம்ம எதிர்பாராதெல்லாம் அந்த எலிமினேஷன்ல நடைபெறுது அப்படின்றதான் இங்க உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல தீபக்கோட எலிமினேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போல பிபி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.